தகப்பனும் பிள்ளையும் யாரெல்லாம் பார்த்திய காலம் சொல்லலாம். இவனை ஏற்கனவே இவன் கையை சரி பண்ணி தரோம்னு நான் உத்தரவு விட்டுட்டேன். ஆனால் இப்போ தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் கடன்களும் இருந்து கொண்ட வாட்டிக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில இவங்க அம்மாவுடைய மனநிலைகளை சமாதானப்படுத்த முடியாம வீட்டுக்குள்ள உனக்கு உறக்கம் வர மாட்டேங்குது. வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போனோம்னா இவனை விட்டுட்டு உன்னால் போகவும் முடியலை. இந்த கஷ்டத்துல ஒரு முடிவு கிடைக்கணும், எனக்கு வருமானத்துக்கு வழி கிடைக்கணும் கருப்பசாமி, என் குடும்பத்தை சமாதானமாக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. ஏம்னா நான் ஒரு சமாதான புறா, அதுதான் என்ன கேட்க வந்திருக்கேன். இந்தாப்பா, இந்த வருமானத்துக்கு வழிவகுத்து தாரேன், தொழில் அமைஞ்சாச்சு, நல்லா இருக்கு.
சொல்கிற பேச்சு வீட்டில் மனைவி
மனைவி பேச்ச
டார்ச்சர் அதிகமாக இருக்க, சொல்கிற பேச்சு கேட்கல. ஒரு 3-6 மாதமாக ரொம்ப பிரச்சனை.
இந்தா கேட்டுக்கிடுவா. அதான் பக்குவமாக எல்லாம் சொல்லிட்டேன், தைரியமா இரு, மடக்கி தரேன். இந்தா நல்லா இருக்கா கருப்பசாமிக்கு. அதே தருமபுரி எல்லை தன் மகளை பற்றி கேட்க வந்தது யாரு? பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாருப்பா? என்ன பிள்ளைடா? பையன். நீ பையன். கால் வந்துட்டு வரலாம். மங்களம் அருள்வாய் மதுரை தீயரசி. என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு?
அவன் தெளிவாக இல்லைங்க, அவன் சுற்றினே கிடக்குறான்.
நான் சொன்ன நீ வருத்தப்படுவியாடா? பூக்களில் இரண்டு விதம் இருக்கு தெரியுமா உனக்கு? தெரியுமா? மல்லிகை, கனகாமரம், பிச்சி போன்றதெல்லாம் பெண் பூக்கள். புரியுதா? போன்றதெல்லாம் பெண் பூக்கள். சாமந்தி, செவ்வந்தி, கோழிப்பூ இவைகளெல்லாம் பன்மலர் பூக்கள், பொது மலர்கள். அரளி, நந்தியாவட்டை இவைகளெல்லாம் ஆண் மலர்கள். என்னது? ஆண் மலர்கள். இந்த செவ்வரளி என்னும் இந்த ஆண் மலரை மல்லிகை என்னும் ஒரு 100 பூக்களுக்கு ஊடால கொண்டு இந்த 2 பூவை வச்சுட்டேன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த மல்லிகை பூ பூரா கெட்டு போயிடும். மல்லிகை பூ பூராவும் கெட்டு போயிடும். ஏனென்றால் அரளி பூவினுடைய அந்த அதிர்வு அலைகள் மல்லிகை பூவுடைய மென்மையான தன்மையை அழித்துவிடும். அந்த மென்மையான தன்மை படைத்ததைத்தான் பெண் மலர் என்று சொன்னார்கள். வன்மையான தன்மையை உடையதை ஆண் மலர், அரளி மலர் என்றார்கள். ஆகையினால் சிவனுக்கும் உக்கிர தேவதைகளுக்கும் இந்த அரளி மலரை வைத்து மாலை சூட்டுவதும் அர்ச்சகம் செய்வதும் பூஜை புரஸ்காரம் பண்ணுவதும் இயற்கையாகும். கையில் எடுத்துக்கிறது ஆண் மலர், உன் மகன் ஆம்பளை.
இது வந்து ஒரு பொதுப்பு, ஆம்பளைக்கும் சேர்க்கலாம் பொம்பளைக்கும் சேர்க்கலாம். உன் மகனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் பெண் நண்பர்களும் இருக்காங்க, ஆண் நண்பர்களும் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டுக்கும் பின்னால போறதுனால இப்போ குடும்பத்துல நம்ம இஷ்டத்துக்கு இணங்கி நடக்கக்கூடிய மனநிலைகள் அவனுக்கு கொஞ்சம் பிழையா இருக்கும். புரியுதா? அதனால அதுக்கு காரண கிரகங்கள் காரணம். அவன் மனசை மாத்தி உனக்கு கட்டுப்பட வச்சு குடும்பத்தோட வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் விட்டுருவான். கேட்டு பார்ப்போம். கொஞ்சம் குடும்ப தொழில் வளர்ச்சிக்காக ஒரு இடத்துல பணம் வேணும்னு ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்கிறேன். அதை நான் வாங்கி தந்துடுறேன். உன் குடும்பத்தை காப்பாற்றி தரேன். வேற என்னடா வேணும்?
மாடுங்கெல்லாம் செத்து போச்சு, ரெண்டு மாடு.
காப்பாற்றி தரேன். இனிமேல் அதுக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போ. ஜெயிச்சு தரேன் மகனே, நல்லா இருக்கும். கருப்பசாமி, தருமபுரி மண்ணு நிலம் சம்மந்தமான குழப்பம் யாருக்கு? இது யாரு? இது யாரு? அது யாரு? தெரியாது. உனக்கு மண்ணு மலனா விவசாய நிலமா?
விவசாயம்லாம் நல்லா
விவசாய நிலம். உனக்கு வீடா?
எனக்கு பிரச்சனை.
நஞ்சை தான். ஓஹோ. அதுல வழக்கு போலீஸ் ஸ்டேஷன் வர போறது யாரு?
ரெண்டும் தான்.
நீ பேருக்கு. ஆ,
இந்த பக்கம் வச்சாங்க, இந்த பக்கம் வச்சாங்க சார்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனியா நீ?
அதுக்கெல்லாம் இருக்கு சார்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகல. வாடா நீ அது இருமா, எனக்கு தண்ணி தாடா குடிக்க. பன்னீர் தந்துடாத, தண்ணீர் குடு. பன்னீர் தந்துடாத, தண்ணீர். நூஞ்ச கால் வந்துட்டு வா. நீ வைத்திருக்க நஞ்சை பூமியில் விவசாயம் விளைஞ்சு வரும் பொழுது ஒரு சைடு முக்கில இருந்து பாதி வர அப்படி அந்த இடங்களே கொஞ்சம் விளையாதது போல ஒதுங்கி விட்டது. உண்மையா இல்லையாடா? கால் விட்டு வா. ஆமா, கவனிச்சுதான். நான் அந்த இடத்துக்குள்ள போய் பார்த்தேன். உனக்கு அந்த இடத்த உன்கிட்ட இருந்து அப்பாற்படுத்த வேண்டும், உன்கிட்ட இருந்து வெளியே எடுத்துடணும்னு சொல்லி 3 பேர் பிளான் போட்டிருக்காங்க. புரியுதா? அந்த 3 பேருடைய எண்ணங்கள்ல சில மாந்திரிகம் சம்பந்தமான குறைபாடுகளும் அடிபிடி சண்டைகளும் ஏற்பட்டு அதனால வழக்கும் பிரச்சனையும் ஆகி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு தெளிவு கிடைக்கணும். ஆனாலும் அந்த நீ வச்சிருக்கக்கூடிய நஞ்சையில் இருக்கக்கூடிய பத்திரத்துல ஓம் பேர் இல்லையே, யார் பேருக்கு இருக்கடாது?
அப்பா பேர்.
கால் வந்துட்டு வா.
அப்பா பேர்.
வா. இப்ப என்னப்பா செஞ்சு தரணும்?
அது அம்மாவுக்கு சேர வேண்டிய நிலம் வந்து அது அது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அது வேணும். நான் கல்யாணம் பிரச்சனை
அந்த இடம் வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணும். அந்த இடம் வேணும்னு ஒரு பக்கம் இருந்தாலும் உனக்கு வாழ்க்கைக்காக ஒரு இடத்துல ஒரு பெண்ணை தேடுறீங்களா?
எனக்கு.
அது உனக்கு செட் ஆகுச்சா ஆகலையா? கால் வந்துட்டு வா.
ஆ ஆ இந்தா வரக்கூடிய ஆவணிக்குள்ள நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரேன். மண்ணு மன வழக்குகளையும் தீர்த்து தெளிவாக்கி தரேன். வெற்றி ஆகிக்காமானே காலம். கருப்பசாமி. ஆமா, கள்ளக்குறிச்சி, சேலம் பகுதி. சேலம் பகுதி,
சேலம் பகுதி கள்ளக்குறிச்சி வாங்க.
சேலம் பகுதி யாருப்பா? சேலம், சேலம் இல்லையா? எந்த இடம்டா? கள்ளக்குறிச்சி. கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்திருக்கீங்க? அவர் என்னாச்சு? கூட பிறந்தானா? ஆ, அவன் விவரத்தோடு நிற்காரு. ஒன்றை மட்டும் தான் கூப்பிட்டு. அப்படியா? அப்படியா? தெரியல, அவருக்கு விவரம் தெரியல. உட்கார். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. விவரம் இல்லாமல் காலில் விழுந்துட்டேன். அப்படியா? என்ன கவலைன்னு பார்ப்போம். பக்கத்தில் வா. மனம் குழம்பாத, தெளிவாரு. என்ன உங்கள் அம்மா அப்பாவை பற்றி உனக்கு என்ன மனக்கவலை இப்போ?
அம்மா அப்பாவை பற்றி தாங்க. வீட்டு குடும்பம் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு வருது.
அதுலேருந்து உன்னை மாற்றி தரணுமா? காலில் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். மை மந்திரம்லாம் ஒன்றும் நடக்கலடா. நீ வீணாக கவலைப்பட்டு கற்பனை செய்ய வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லை. அது இப்போ இருக்கக்கூடிய கிரகப்படி கொஞ்சம் மனமாற்றங்கள் இருக்குது. மனதை ஒருமையாக்கி குடும்பத்தை ஒற்றுமையாக்கி வாழ வச்சுட்டா போதுங்களா? போதும். ஒரு இடத்துல இருந்து ஒரு அமௌண்ட் உனக்கு கிடைக்கும். அதை வச்சு தொழிலை பார்த்துக்கோ. காலில் விட்டுவான். வண்டி வாகனம் எடுக்க சொன்னால் சரியாக இருக்குமா? கேட்போம். ஒரு 6 மாதம் கழித்து ஒரு வண்டி வாகனம் எடுத்துக்காடா. பக்கத்தில் வா. இந்தா செம்மையாகி என் பேரை போட்டு ஓட்டு, நல்லா இருக்கும். வேற என்னப்பா வேணும்?
உங்கள் ஆசீர்வாதம் அருள் வேணும்.
தந்துட்டேன். ஆனந்தமா இருடா மகனே, புண்ணியமா இரு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கேட்டு பார்ப்போம். ஓ ஓ, அதே சேலம் கள்ளக்குறிச்சி எல்லை நான் வணங்கும் தெய்வ சக்தி எனக்கு துணை கொடுக்குமா அப்படின்னு உள்ளத்துக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு. யாருக்கு பாருங்க? உனக்கு இருக்கா? கால் வந்துட்டு வா. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தாவும் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கினி ஆளாய் அல்லேன் எனலாமே.
அந்த ஊர் தான் சார். அந்த ஊர் தான் சார்.
திருவெண்ணைநல்லூரா?
சுந்தரர் பிறந்த ஊர்.
சுந்தரர் பிறந்தவர். அவர் பாடின தேவாரத்தை தான் நான் பாடினேன்.
ஆமாம் சார்.
சித்தமெல்லாம் எனக்கு உனக்கு சிவமயமே. கால் வந்துட்டுவான்.
என்னப்பா வேணும்?
நிம்மதி வேணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது.
கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே உடல்நிலையால் வந்த மன உபாதைகள் பல. இதுக்காக தெய்வத்தை தொழுது நின்றால் தீராதவனை தீரும் என்பதற்காக ஆன்மீக வழி பயணம் போய் மனதை சரிப்படுத்தினேன். ஆனா என் உடலையோ என்னுடைய பண வருமானத்தையோ சரி பண்ண முடியல.
சத்தியம்.
அதனால நான் எவ்வளவோ பிரார்த்திக்கிறேன், இறைவா என்னை சோதனையிலிருந்து மீட்டுவது என்னாலோ அல்லது இதே நிலையா காசிக்கு போகணும்னு நினைச்சிருக்கிறேன், அதுதான் நடக்குமா அப்படின்னு உன் உள்ள சொல்லுது. கால் வந்துட்டு வரலாம், முடிச்சு கொடு, வாடா. 40 நாளையில உனக்கு ஒரு வருமானத்துக்குரிய வழியை தாரேன், கடனை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன் மகனே. செம்மையா இருக்குப்பா, நல்லா இருப்பான், ஆனந்தமாக இருப்பாய், ஆனந்தமாக இருப்பாய். கருப்பசாமி, ஆமா அப்படியா? அதே சேலம் எல்லை கள்ளக்குறிச்சியா? பிறகு கூப்பிடுறேன். உங்க ஊருக்குள்ள சாமி இறங்கல, பிறகு பார்ப்போம். என்னப்பா நீங்க திடீர்னு வர எந்த ஊரு? வாரேன் இருங்க. கருப்பசாமி, ஆமா கோயம்புத்தூர்.
கோவை, கோயம்புத்தூர் வாங்க.
குவியாத கரங்கள் குவியாதோ, குணக்குன்றினை கண்டு மகிழாதோ. கருப்பசாமி, தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி ஒரு கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வரலாம். என்ன பிள்ளைப்பா? கால் வந்துட்டு இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். விநாயகர்,
இன்னும் கிடையாது.
உன்னுடைய எல்லைக்கு போற வழியில மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது. அதே இடத்துல விநாயகர் ஒரு பக்கம் இருக்கிறார். தென் திசைக்கு சென்று பார்த்தா நான் கற்பராயனே இருக்கேன். கால் வந்துட்டு வரலாம். அமைதி அமைதி. கருப்பசாமி, உன் பையனை பத்தி நான் என்னப்பா சொல்ல?
சாமி, ஒரு வியாதி ஒன்று இருக்குது சாமி, பெட்ஸ் மாதிரி.
கொஞ்சம் கண்ணை மூடு. ஒரு வழியை நான் பார்க்கறேன், ஒரு வழியை தெரியல. கொஞ்சம் நல்லா கண்ணை முடிக்கா. இருட்டு இருக்கா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம்.
மங்கா அவன் உடம்பு உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை பார்க்கும் பொழுது ஒரு கண் பார்வையில் இருட்டு விழக்கூடிய நிலை இருக்கிறது. அது ஏன் அப்படின்னு கேட்டேன். பார்வைக்கு உட்பட்ட நரம்பு மூளையிலிருந்து ஒரு பகுதியில் உள்ள நரம்புகள் புறாமே ஒரு நரம்புல இயக்கத்தன்மை குறைவு. அதனால வெட்டுவாதம்னு ஒரு ஜன்னி அவனுடைய உடம்புல இருக்கு. அது தீருமானு கேட்டேன், தீர்த்து வச்சிருந்தோம்னு உத்தரவாயிடுது. 4 மணியில போல நல்லா வாழ வச்சா போதும்ல, கால் வந்துட்டுவான் வரலாம். ஹாய் இந்தா குணமாக்கி தரேன், இருந்து என்ன பார்த்துப்போ, நல்லா இருப்பா. அதே கோயம்புத்தூர் எல்லை பிள்ளையின் வேலைகள் தொழில் சம்பந்தமாக கேட்க வந்தவர்கள் யார்? வரலாம்,
முன்னாடி விழுந்து கும்பிட்டு வந்துட்டேன்.
உட்காரலாம், பக்கத்துல வரலாம்.
உள்ள திரும்பி டைம் பண்ணுது.
யாருக்கு உடல்நிலையில என்ன பிரச்சனை?
அமௌண்ட்டு பிஸ்னஸில்
சாமி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்லுச்சு, உங்களுடைய பணங்கள் நஷ்டப்பட்டு நீங்க இப்ப கடன் பட்டிருக்கீங்க, அதனால ஒருவருடைய உடல்நிலையில் பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால தான் இந்த கேள்வியை நான் கேட்டேன். ஆனா நீங்க 3 பேர் உள்ளத்துல யாருடைய கிரகத்துப்படி இந்த நிலைமை நடந்திருக்கும், யாருடைய சூழ்நிலையால இப்படி ஒரு இழப்பும் ஏமாற்றமும் நமக்கு நடந்திருக்கும் என்ற ஒரு மனக்குழப்பம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்கு. இதுக்கு ஒரு தெளிவும் அந்த ஏமாற்றத்திலிருந்து விடையும் தந்தா போதுமா? கால் விட்டு வரலாம். வரலாம் மகளே. வேற என்ன வேணும்?
பிஸ்னஸ் பண்ணுறோம், ஃபைனான்ஸு பணம் அமௌண்ட் வெளியே கொடுத்துருக்குறோம், திருப்பி வரல.
வரல, அதான் அந்த ஏமாற்றம் இருக்குன்னு சொன்னேன். அதை நான் வாங்கி தரேன். உன் மகன் என்ன நம்புதானா? நீ கூட்டு வந்திருக்கிய, என்னை நம்புவானா? நம்புவான்னு நீ சொல்லுவ, அவன் பூர்ணமா நம்பல. சரியா? கால் வந்துட்டு. என்னம்மா இந்த நாகரிக ஓரத்துல சாமி ஆடுதாங்க, குறி சொல்லுதாங்க, சாதகம் பார்க்காங்கன்னு போற. அவரவர் அறிவை வச்சு முன்னேறிக்கிறதுக்கும் கொடுத்தது வராதா? நம்ம போய் கேட்க வேண்டியதா, இதுக்கு கோயில் குளம்னு எதுக்கு நீங்க அலைஞ்சிக்கிட்டு கிடக்கிய அப்படிங்கிற எண்ணம் அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கலாடா?
அதனால அவன் இந்த நவீன உலகத்துல வாழ பிறந்தவன், அவனுக்கு தெரியாது. புரியுதா? என்ன அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான், எதையாவது சொல்லு புரட்டு பண்ணி நம்மளை ஏமாத்துவாங்க, நீங்க அதை நம்பிக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவன் உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அப்படிலாம் சொல் புரட்டுத்தனம் பண்ணலை, என்னை வச்சு நிறைய பேர்கள் நல்லா இருந்துக்கிட்டு இருக்கான்.
சரிங்க.
அவன் சின்ன பையன், அவனுக்கு தெரியாது, அவனை புரிய வச்சுக்கிடுவோம். வேற என்ன வேணும்?
அந்த அமௌண்ட் வரணும். பண்ணுற பிஸ்னஸில் எந்த தடை இல்லாமல் நல்லா வசூலாகணும்.
அதுக்கு நான் சொல்றது நீங்க கொஞ்சம் கேட்கணும்.
நிறைய
என்ன கேட்கணும்னா, ஆஞ்சநேயர் கோயில் எந்த பக்கம் இருக்கு?
வடக்கு தெற்க பக்கம் இருக்குது பெருமாள் கோயில், வடக்கு பக்கம் இருக்குது.
அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் போய் வெத்தலையால மாலை போட்டுட்டு அங்க கொடுக்குற பிரசாதத்தை என்கிட்ட கொண்டு வந்து தரணும். அப்படி கொண்டு வந்து தந்த பிறகு வாஞ்சை நிலையின்னு ஒரு சக்தியை கொடுத்து உங்களுடைய பிசினஸை வெற்றியாக்கி தரேன். நீங்க கொடுத்துருக்க பணத்தை உங்களுக்கு திருப்பி வாங்கியும் தரேன். இந்த ரெண்டையும் பண்ணி தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தரேன்,
பையன் எக்ஸாம் எழுதியிருக்கிறான், MBA. அது ரிசல்ட் இன்னும் ஒரு வாரத்தில் வரும். அந்த இது கிடைக்குமா? அந்த இடம் கிடைக்குமா?
கிடைக்க வைக்கிறேன். நல்லா இருக்கும் மகனே, ஜெயிச்சுக்கோங்க. ஆஞ்சநேயர் கோயிலில் என்ன செய்யணும்?
வெத்தலை மாலை போடணும்.
போடணும். 108 வெத்தலையால் போடணும்.
ஆ,
போட்டு அங்கே இருக்கிற பிரசாதத்தை என்கிட்ட கொண்டு வந்து தரணும்.
அந்த வெத்தலை மாலையை.
ஆமாம், பிரசாதம் நல்லா இருக்கும்.
சரி சரி.
சரி,
கேஸ் இருந்துச்சு சாமி, கேஸ் கோர்ட்டில் கேஸ் நடத்துது.
நடந்துக்கிட்டு இருக்கா? நீங்கள் கால் வந்து சொல்லிட்டாங்க. சொந்த பந்தம் என்றும் துன்பம் இன்பம் என்றும் மந்த மதியாலே மதித்திருந்தேன். உண்மையா? வந்தது தெரிந்தாலும் வருவது தெரியாது என்பதை இன்று நான் புரிந்து கொண்டேன். கண்ணிருந்தும் குருடாயிருந்து விட்டேன். அப்படிதானப்பா?
ஆமாங்க.
யாரெல்லாம் உறவென்று சொன்னார்களோ, யாரெல்லாம் சொந்தம் என்று சொன்னார்களோ, அவர்களெல்லாம் நமக்கு அறிவு கண்ணிருந்து நம்ம கண்ணுல மண்ணள்ளி போட்டு இன்னைக்கு உங்களை நீதிமன்றத்தில் ஏற்றி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
சொந்த பந்தமே. ஆமாங்க.
காலில் விட்டுவாங்க. இந்த வழக்கை வெற்றியாக்கி உங்க பக்கத்துல நீதி இருக்குன்னு சொல்லி நான் ஜெயிச்சு தந்தா போதுமில்ல?
சரிங்க. போதும் சாமி.
அப்புறம் ஒரு பிள்ளைய பத்தி ஒரு கேள்வி கேட்கணுமே, கேட்கவே மாட்டேங்கிய.
சாமி தம்பிக்கு ரெடி ஆயிடுச்சுங்க சாமி. பையனுக்குங்க லண்டனில் வெளியே படிச்சுட்டு இருக்கிறாங்க சாமி, மெடிக்கல் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு கொஞ்சம் கம்ப்ளைண்ட் இருந்து நீங்கள் எல்லாம் இது பண்ணி கொடுத்தீங்க சாமி, பரவாயில்லைங்களா?
நல்லா இருக்கிறாங்க.
புண்ணியம் பெற்று விட்டோம் நாம்.
சரி.
காலில் விட்டுவாங்க. கருப்பசாமிக்கு சரிப்பா, வந்து வேற என்ன வேணும்னு கேட்டு வாங்கிக்காங்கப்பா, கொடுக்க சொல்லியாச்சு. என்ன வேணும்
சாமி? ரெண்டு குழந்தைங்களை காப்பாற்றி நல்லா படித்து வரணும் சாமி. மெடிக்கல் டாக்டர் படிச்சுருக்கிறாங்க.
ஆமா,
தம்பி டேப்லெட் நீ சாப்பிடலாம், கண்ணு பண்ணலாங்களா, கொஞ்ச நாளைக்கு இது வேணுங்களா, நிறுத்திக்கலாம்னு பார்த்து லீவில் வருவானு சாமி, வந்து கூட்டிகிட்டு வரேங்க.
இன்னொரு ஒரு மாதம் சாப்பிடட்டும். ஒரு மாதம் சாப்பிடட்டும், அதுக்கு பிறகு அவன் நார்மலாக்கு வந்துடுவான்.
சரி
மாத்திரையே வேண்டாம், வாழ்நாள் மக்கள் நானே இருந்து காப்பாற்றுவேன், ஜெயிச்சிருவோம்.
சரி சரி சாமி. கால் வலிங்க சாமி, கால் வலி
ஆமா,
எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க.
இன்னும் ஒன்றும் தெரியல கை.
கொஞ்சம் கையை மட்டும் நீட்டுமா பார்க்கட்டும், கண்ணை முடிக்காமா இருந்து என்னை பார்த்து போங்க, அதுக்கு ஒரு மாற்றம் செஞ்சு தரேன்.
சரி
சரியா? உட்காருங்க,
வீடு கட்டுறதுக்கு.
வழி பண்ணி தரேன், கொஞ்சம் உட்காருங்க பார்ப்போம்.
சரி. கோர்ட் இங்கே மேலே போகுங்க சாமி. இங்கே கோயம்புத்தூர் கோர்ட்டில் முடியுங்க சாமி. இந்த கேஸ் ஹைகோர்ட் போகணும் போல இருக்குதுங்க. அதை பார்த்து நீங்கள் தான் பண்ணி.
நானே ஜெயிச்சு தரேன், சந்தோஷமா இருங்க.
சரி சரி.
கருப்பசாமி, ஆமா, அப்படியா? மதுரை எல்லை, மதுரை எந்த ஊருடா? மதுரையில் கால் வந்துட்டுவான். உனக்கு மருதையாமா குருதையா? இன்னொரு தடவை கால் வந்துட்டுவா. உங்க ஊர் எல்லையில மருதுபாண்டியருடைய அடையாள சின்னங்கள் இருக்க இருக்கலாடா? கால் வந்துட்டு வரலாம், உட்கார். என்னப்பா வேணும்?
குடும்பம் நிலைமை சரியில்லாமல் குடும்பம் முக்கியம் சரியில்லை.
பக்கத்துல வா, கையை பிடி, இப்படி பிடிச்சிக்கா, கண்ணை மூடிக்கா, பார்ப்போம். ஓஹோ, கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. 2.25 ஆண்டுகள் உனக்கும் வீட்டில் வாழ்க்கை மன அமைதி இல்லாம பிரிஞ்சு போயிருவோங்கிற ஒரு துன்பம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு ரெண்டு பெரியவங்க காரணம். அவங்களுடைய மனநிலைகள் இவங்களுக்கு சரியான துணை கொடுக்கவில்லை. அதனால இப்பவும் கூட அவ்வாறு இவ்வாறாக பிரிகின்ற நிலையில தான் வாடிக்கிட்டு இருக்கோம். அதை சரி பண்ணி தெளிவு பண்ணி ஒன்றை சேர்த்து விட்டா போதுமா? கால் வச்சிருக்கானா? கேட்டு பார்ப்போமே. தாயத்தை எங்கேயும் போய் வாங்கிட்டு வந்தியா? எங்க இருக்கு? இடுப்புல போட்டிருக்கோ? காட்டு பார்ப்போம். இப்ப இன்னொரு 10 வாங்கி போட்டுடுதேல. இப்போ ஒவ்வொன்றும் எத்தனை ரூபா? அது ஒரு அமௌண்ட்டு தான். தாயத்தை கட்டி தாலியை கட்டி சரியில்லாமல் தாயத்தை கட்டி என்னடா நடக்க போகுது? காலில் வந்துட்டு வா, அதை அப்புறம் அத்து தூரம் போட்டு இதை சேர்த்துருவோம் நம்ம.
கருப்பசாமிக்கு வா மயிலே வா, வர வச்சு தரேன், நல்லாரு வந்துருவா. போயிட்டு வா. கருப்பசாமி. ஆமா அப்படியா? கேட்டு பார்ப்போம் எங்க இருக்காங்கன்னு. திருப்பூர் எல்லை, திருப்பூர். சூடிய சிவனுக்கு துணைவி. உன் பேர் என்ன பெருமா? அம்மாய், உன் பேர் என்ன பேரு? சந்திரா. திங்களை சூடிய, திங்கள்னா என்னது? சந்திரன். சிவபெருமான் தன் தலையில் சூடியிருக்கும் பொருளுக்கு பேர் திங்கள். உன் பேரு சந்திரா. காலம் இன்னொரு தரம். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. பக்கத்துல வா. நடந்ததெல்லாம். காளியம்மன் தெய்வம் எங்க இருக்குமா?
பக்கத்து
இருக்காளா? வாராளா? இருக்காளா? நடந்ததை சொல்லணுமா, நடக்க போறதை சொல்லணுமா?
ரெண்டுமே
சரி, என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு என் பிக்கெல்லாம் தீர்க்கணும், கடையெல்லாம் தீரணும்.
கால் விட்டுருவோம். பக்கத்துல வா. உன்னை சார்ந்த தோழமை உடைய நட்புகளால் உனக்கு கெட்ட பேரும் வேதனையும் இருக்கும்.
ஆமாம்
சரிதானா? அவங்களுடைய நடைமுறைக்கு நீ காரணம் என்று உன்னை குற்றம் சொல்வார்கள்.
ஆமாம்
ஆனா இப்ப நிறைய பணங்களும் நஷ்டமாகி அவங்களாலவே இப்ப கடன்பட்டு நீ வேதனைப்பட்டு இருக்க.
ஆமாம்
இதுக்கு ஒருத்தருடைய துணை கிடைக்கும்னு நம்பி உன்னை ஏமாத்தி உன் பொன்பொருளும் பணமும் வேஸ்ட் ஆகி உனக்கு இப்ப எந்த ஆறுதல் இல்லாம விட்டு போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
காரணம் விட்டுருவோம். உட்காருடா தம்பி, உட்காரு. யாரு? அதனால இழந்த செல்வங்களையும் தரணும், உன் கடனையும் தீர்த்து தரணும். வேற என்ன வேணும்?
வீடு விற்கணும் சார். நான் இருக்கிற இடம் நல்லா இருக்கணும், இருக்கான்னு
இந்தா, அந்த இடம் நல்ல இடம் இல்லை, இடத்த மாத்தி தாரேன்.
சரி
நீ விற்க வேண்டிய வீட்டை வித்தும் தாரேன். அப்படி செல்வம் தந்திருக்கேன், நல்லா இரு, பார்த்துட்டு போ, வெற்றி அடை.
சரி.
ஸ்தாபனத்தை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? திருப்பூர் எல்லை. வேலை இல்லைன்னு கேட்டு வந்தது யாரு? கால் விட்டுருவான்.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். குடும்பம் ஒரு பக்கம் தான் ஒரு பக்கம்னு வேதி நடக்குப்போம். உண்மையா? கரண்ட் போயிட்டு வர சொல்லுங்க. ஆனாலும் அந்த காலத்து அவதாரத்துல வச்சு கும்பிட்டு பழகிட்டோம். சாமிக்கு படைக்கிறோம். இன்னொரு தர கால் இருக்காங்க. குடும்பம் ஒரு பக்கம் தான் ஒரு பக்கம்னு வாழ்க்கை இந்த வயசுல நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஒரு காலத்துல உழைச்சி போட்டதெல்லாம் அருமையா வாங்கி ஆனந்தப்பட்டுட்டு இன்னைக்கு உதவுவார் இல்லை என்ற வேதனை. ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேர்ந்து கொஞ்சம் சம்பளம் கிடைச்சா கொஞ்சம் நம்மளை காப்பாத்திக்கலாம் அப்படி ஒரு எண்ணத்துல மனம் வாடுது. ஆனா ஒரு இடம் அமைஞ்சுது, அது மனசுக்கு சரியில்லாம போச்சு. இப்ப அடுத்து நிலையாக வச்சுக்கிறதுக்கு ஒரு இடத்தை தந்து வருமானத்தை வழிவகுத்து தந்தா போதும்ல.
மருந்து கடை வேலைக்கு போனேன். அந்த வேலையை மறுபடியும் கூப்பிட்டா நான் போயிடுவேன்.
நான் கூப்பிட வைக்கேன், கால் வந்து வரலாம். கர்மசாமிக்கு வா
சாமி, எங்கள் ஊரில் வீடு கட்டுறதுக்கு பணம் இல்லாமல் தவிக்கிறேங்க. அதுதான் மெயினாக வந்தேன்.
வேணாம்.
ஊரில் சொந்த வீடு இருக்குது, இடம் இருக்குங்க. வீடு கட்ட முடியாது, பணம் இல்லாமல் தவிக்கிறேன்.